இந்த பாரு, எழுநூறு ரூபா தரையா, வாயா போலாம்.
எழுநூறா?
என்ன
சரி போவோம்.
அப்படி சொல்ல வேண்டியதானே, அதுக்கே இந்த அளவு எடுத்துக்கிட்டு இருக்க? குப்பலாரி மாதிரி இருக்கு, இதுக்கு எழுநூறு ரூபா கொடுத்தா தான் ஏத்து வரான். எல்லாங்க நேரம் ஐயா.
புடிவாதம் பிடிக்கும் போது நாம என்ன பண்றது?
ம் ம். வேமா ஸ்டார்ட் பண்ணியா போவான்.
இங்கதானே இருந்தது.
என்னடா அது கிளம்பும் போது சங்கு சத்தம்? ஏயா என்ன செஞ்ச?
எவனோ விசில் அடிக்கிறான்.
விசிலா? இந்தாயா சங்கு சவுண்டு சப்ப கிழிக்குது, இதை போய் விசிலுங்கிற?
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
ஏன் உனக்கு அவ்வளவு மெல்லவா கேக்குது? என்னையா ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
டிராபிக்கா? யோ கூட்டம் இல்லையா, ரோடு அனாதையா கிடக்கு.
அது தெரியுது, பொதுவா சொன்னேன்.
நல்லா பொதுவா சொன்ன.
தம்பி நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க, சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி?
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு?
ஆமா.
யோ பேசாம ஓட்டியா நீ? எம்ஜிஆர் முன்ன முன்ன பாத்திருக்கியா இல்லையா?
என்ன ஒரே பனி மூட்டமா இருக்கு?
யோ பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு, பனி மூட்டம் இருக்க.
அது தெரியுது, நான் நேத்து நடந்ததை சொன்னேன்.
பின்ன நல்லா நடந்துச்சு நேத்து.